அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல பொதுவாகவே சட்டம் மற்றும் வந்து பட்டா சம்பந்தமாகவும் சொத்து பிரச்சனையும் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதே போல் வந்து கவர்மெண்ட் லேண்டை எப்படி நம்ம வந்து உரிமை கொண்டாடலாம், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, அதே போல் வந்து நம்ம லேண்டை வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சொந்தமான லேண்டு பட்டா இருக்கும். அந்த பட்டா லேண்டை வந்து கவர்மெண்ட் வந்து அபகரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான கவர்மெண்ட் வந்து முன்னெச்சரிக்கை என்னென்னலாம் பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு எதிர்த்து எங்கே எந்த கோர்ட்டில் போடணும், எந்த யாரை யாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா சைடில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்களை போகலாம் வாங்க. அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நமக்கு சொந்தமான லேண்டு பட்டா போட்டு வச்சிருப்போம். அந்த பட்டா போட்ட லேண்டு கவர்மெண்ட் வந்து கே கேட்கலாமா, கேட்கறதுக்கு உரிமை இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உரிமை இருக்கு. ஏன்னா வந்து நிலத்தை பொறுத்தவரை வந்து நிலம் வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை கிடையாது. நாட்டின் பொது நலனுக்காக அரசு நினைத்தால் யாருடைய சொத்தாக இருந்தாலும் எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அறிவிப்புக்கு அந்த அறிவிப்புக்கு முன்னால அந்த கவர்மெண்ட் வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த சாலை போடுறது, பள்ளிக்கூடம் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து அந்த மாதிரி லேண்டெல்லாம் ஆக்குபை பண்ணுவாங்க. அதே போல் இந்த ஹைவேஸ்லையும் பண்ணுவாங்க, புதிய புதிய சா சாலை போடுவாங்க. அப்படி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மக்களுக்கு முன்னெச்சரிக்கையாக என்னென்ன இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எந்த லேண்ட் எடுக்க போறாங்களோ அந்த லேண்டுக்கு இருக்கிற ஏரியா வட்டாரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வட்டாரத்துல ரெண்டு பத்திரிகையிலையாவது இந்த திட்டத்தை பத்தி எந்தெந்த லேண்ட் எடுக்க போறோங்கிற பத்தி விளம்பரம் கொடுக்கணும். அதுவும் ஒரு மாசத்துக்கு முன்னால. அது போக தாசில்தார் ஆபீஸ், ஆர்டிஓ ஆபீஸ், அதே போல வந்து கலெக்டர் ஆபீஸ் எல்லாத்துலேயும் நோட்டீஸ் போர்டில் இந்த அறிவிப்பு மற்றும் திட்டங்களை பத்தி நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்கணும். கவர்மெண்ட் வெப்சைட்லையும் இதை சொல்லியிருக்கணும். அதே போல் வந்து கிராம சபை கூட்டத்துல இந்த திட்டம்னா என்ன, இந்த திட்டம் வர்றதுனால என்ன பலன் இருக்கு, என்ன பாதிப்பு இருக்கு, அப்படி பாதிப்பு ஏற்படும் வகையில இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இழப்பீடா என்னென்ன பண்ண போறாங்க அதை பத்தி கிராம சபையில விளக்கமா சொல்லியிருக்கணும். அதே போல் வந்து அறிவிப்பு வந்த உடனே உடனே நீங்க வந்து அப்செக்ஷன் தெரிவிக்க முடியாது. அந்த அறிவிப்பு வந்தவுடன் நீங்க வந்து அந்த லேண்டை வந்து விற்கவோ பெயர் மாற்றம் செய்யவோ கூடாது. உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கு, அதாவது இழப்பீடுல ஆட்சேபனை இருக்கு, இல்ல கொடுக்க ம மறுக்கிறீங்க, இல்ல எனக்கு தொழிலே பாதிக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆட்சேபனை இருக்கு அப்படின்னா இந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் அறுபது நாட்களுக்குள்ள நீ கலெக்டர் ஆபீஸ்ல போய் நீ கடிதம் கொடுக்கணும், ஆட்சேபனை கடிதம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு ஊடால இந்த கவர்மெண்ட் வந்து அந்த அறுபது நாட்களுக்குள்ள அந்த லேண்டை வந்து அளக்கவோ இல்லை வந்து வேற எதுவும் வந்து பார்வையிட்டு வேற மாதிரி பண்ணவோ அனுமதி இல்லை. அப்படி வந்தாங்கன்னா நம்ம வந்து நம்ம அப்பீல் பண்ணலாம். அதே போல் வந்து ரொம்ப எமர்ஜென்சினாலும் அவங்க ஏழு நாளைக்கு முன்னாடியாச்சும் நமக்கு வந்து தெரிவிக்கணும் இந்த மாதிரி லேண்ட் அளக்க போறேன்றதை. அது போக வந்து பிரைவேட்ல நம்ம பிரைவேட் பில்டிங் ஏதாவது கட்டுறாங்க, பிரைவேட் கான்ட்ராக்ட்காரங்க உள்ள வராங்க அப்படின்னா அந்த லேண்டு மக்களுடைய எண்பது பெர்சன்டேஜ் மக்களின் முன்னனுமதி இல்லாமல் அந்த லேண்டுக்குள்ள வரக்கூடாது. இல்ல கவர்மெண்ட்டும் பிரைவேட்டும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்றாங்க அப்படின்னா எழுபது பர்சன்டேஜ் மக்களுடைய முன்னதி அனுமதி இல்லாமல் அந்த லேண்டுக்குள்ள வரவே கூடாது. அது போக இழப்பீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுவாழ்வு, அந்த இடத்துல உள்ள மறுவாழ்வு, அதே மாதிரி தொழில், அந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த தொழில் நஷ்டமாயிரும். அதே மாதிரி ஒரு இடத்துல பயிர் பண்ணியிருப்பாங்க, அது நாலு மாசமா பயிர் பண்ண முடியாம இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கலந்துக்கிட்டு அதுக்கான இழப்பீடுகளை கொடுப்பாங்க. ஆனா அந்த இழப்பீடுன்னு சொல்ற அந்த அமௌண்ட் எதை பொறுத்த இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தை மதிப்பு கிடையாது, இந்திய அரசின் முத்திரைத்தாள் மதிப்பு தான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் வேல்யூ. இப்போதைக்கு அந்த இடத்துல ரெண்டு லட்ச ரூபா போகுதுன்னா நம்ம கவர்மெண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தான் போகும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டை தான் கொடுப்பாங்க. இதுல நீங்க நீங்க வே வேற எந்த விதமான கிளைமும் பண்ண முடியாது. பிரிவு வந்து ஆக்ட், அதாவது லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா முந்நூறு ஏ என்ன சொல்றாங்க அப்படின்னா கலெக்டர், இதுக்கு வந்து கலெக்டர் வந்து பிரிவு நாற்பதுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிரிவு நாற்பதின் படி கலெக்டர் நினைத்தால் அவசர கால போர்க்கால அடிப்படையில உடனடியா அந்த இடத்த வந்து வாங்க முடியும், உங்களுக்கு கேன்சல் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்க முடியும். அது போக வந்து நீங்க வந்து இல்ல எனக்கு வந்து இதுல ஆட்சேபனை இருக்கு, எனக்கு இழப்பீடுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கலெக்டரிடம் மனு கொடுத்தீங்க அப்படின்னா பிரிவு அறுபத்தொன்னின் படி ஒரு அதிகார அமைப்பை போடுவாங்க. அந்த அதிகார அமைப்பின் தலைவர் வந்து ஒரு எக்ஸ் வக்கீலா இருக்கலாம், இல்லைன்னா வந்து நீதிமன்றத்தில் இருக்கலாம். அவருக்கு வந்து அந்த பீரியட் வந்து மூணு வருஷம் இல்லைன்னா அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த இதில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கு. அந்த அதிகார அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு தேவை என்னென்ன பிரச்சனைகள்ன்றத அலசி ஆராய்ஞ்சு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டே இறுதியான ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்லேயும் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகலை அப்படின்னா நம்ம நேர உச்ச நீதிமன்றம் இல்லை உயர் நீதிமன்றத்தில் முறையிடலாம். இதுதான் பண்ண முடியும். வேற உரிமையல் நீதிமன்றத்துல கீழ்கோர்ட்லாம் பண்ணவே கூடாது, பண்ணவும் முடியாது. இது இதைத்தான் நான் வந்து இந்த வீடியோல விளக்கமா உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா லேண்ட் அக்விசிஷன் பொறுத்தளவு வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து லேண்ட் அக்விசிஷன் பண்ணா கவர்மெண்ட் வந்து நம்ம கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணுங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வரும், அதை எப்படி ஃபேஸ் பண்றதுங்கிறத பத்தி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.